நம்மெல்லாம் கடவுளை வணங்குவதற்கு கோவில்களை பயன்படுத்துறோம், வழிபாட்டு தலங்களை பயன்படுத்துறோம். அங்க ஒரு பெரிய திருவிழாக்கள்லாம் நடக்குது. அப்ப கடவுள் அங்க இருக்காருங்கிறத நம்ம முழுமையா நம்புறோம். அந்த மாதிரியான ஒரு கூட்டத்துல, ஒரு பெரிய திருவிழால இல்ல ஒரு கோவில்ல நம்ம வீட்டு ஒரு குழந்தை, ஒரு 5 வயசு குழந்தைய கொண்டு போய் அங்க போய் விட்டுட்டு கடவுள் பாத்துக்குவாருன்னு விட்டுட்டு வருவோமா? கையை புடிச்சுக்கிட்டு கூட்டத்துல ஏ காணா போயிடாத அப்படின்னு சுத்துவோம். நார்மலா சாதாரண நாட்கள் கூட கோவில்ல கொண்டு போய் குழந்தைய விட்டுட்டு வரமாட்டோம். ஏன்னா இது குழந்தைக்கு என்ன ஆகுமோன்னு தெரியாது. கடவுளே இருக்கிறாருன்னு அங்க நம்பினா கூட நம்ம அந்த குழந்தைய யார் பாத்துக்குவான்னு கவலைப்படுவோம். ஆனா அதே 5 வயசு குழந்தை, ஏன் 3.5 வயசு குழந்தைய ஒரு வளாகத்துக்குள்ள உள்ள அனுப்புவோம், தைரியமா வீட்டுக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் உள்ள இருக்கிறவங்க அவங்கள பாத்துக்குவாங்க அப்படின்னு நம்பிட்டு சாயந்தரம் அவங்கள கூட்டிட்டு வருவோம். அந்த இடம் பேரு பள்ளிக்கூடம். கோவிலை விட பள்ளிக்கூடத்தை நம்ம ரொம்ப நம்புறோம். ஏனென்றால் அங்கு கடவுளாக, மனித உருவத்தில் கடவுளாக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவங்க சாமி பாத்துக்கிறத விட நல்லா பாத்துக்குவாங்க நம்புறதுனாலதான் நம்ம போய் குழந்தைங்களை கோவில்ல கூட்டிட்டு வர்றதில்ல, பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வரோம். சாமி கத்து கொடுக்கிற மாதிரி தான், சாமி கொடுக்கிற ஞானம் மாதிரி தான், அறிவு மாதிரி தான் ஆசிரியர்களும் கொடுப்பாங்கன்றதையும் நம்ம உணரணும். பள்ளிக்கூடங்கள் கோவில்கள், ஆசிரியர்கள் தெய்வங்கள். வணங்குவோம். நன்றி.